Traffic Ramasamy அவர்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோன்னா வந்து பெரும்பாலும் கைது நடவடிக்கை, சிறைச்சாலை இந்த மாதிரி விஷயங்களை முன்வைத்து தான் இருக்குது. நான்
வெள்ளிக்கிழமை கைது பண்ணுவாங்க, திங்கக்கிழமை வெளியே வந்துடுவேன்.
இந்த கட்டுப்பாடுகள் வந்து இப்போ ஒரு வாகனம் உற்பத்தி செய்யப்படுதுன்னா அந்த கம்பெனி மேலே விதிக்கப்படணுமா இல்லை இந்த மக்கள் மேலே விதிக்கப்படணுமா?
சட்டங்கள் நல்லா இருக்குது, அதை மறுக்க மாட்டேன். அதை பயன்படுத்துகிற மக்களும் அதை பிரயோகப்படுத்துகிற அதிகாரிகளும் சரியில்லை.
மக்களுடைய பாதுகாப்புக்குன்னு ஒரு வேகத்தடை அமைக்கிறாங்க அல்லது அந்த இடத்துல ஒரு பேரிகேட் வைக்காங்க அப்படின்னா வந்து மக்களுடைய பாதுகாப்புக்காண்டி தான் அந்த இடத்துல அந்த விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் வந்து traffic ramasamy அவர்கள் வந்து அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் வந்து அமைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு போராட்டத்திலேயோ சாலை மறியலையோ செஞ்சு வந்து அந்த ஒரு விஷயங்களை எடுக்க வைக்காரு.
ஆமாம்,
அப்போது வந்து அந்த விஷயங்களில் வந்து traffic ramasamy அவர்களுடைய விஷயம் வந்து சட்டங்கள் சார்ந்த விஷயமா இருக்குமா அல்லது வந்து மக்களுடைய நலன் கருதின விஷயத்தை வந்து நீங்கள் முதல்ல பார்ப்பீங்களா?
ஸ்பீட் பிரேக்கர் வந்து ஸ்ட்ரீட்டோடு தான் இருக்கணும், ரப்பர் ஷீட்டில் போடணும். அடிக்கு சும்மா மலை மாதிரி போடுறதில்ல. ஸ்பீட் பிரேக்கர் இல்லை, ஆளை கொலை பண்ணுற பிரேக்கர்.
குறிப்பிட்ட மக்களால் வந்து traffic ramasamy அவர்கள் வந்து அவமதிக்கப்படுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல
எனக்கு அதான் பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் மாதிரி. மக்கள் எவ்வளோ எவ்வளோ எதிர்க்கிறாங்களோ அவ்வளோ எவ்வளோ என் நல்லது.
traffic ramasamy ஆகிய நீங்கள் வந்து பல விஷயங்களில் வந்து இந்த டிராஃபிக்கை குறைக்கணும் அப்படின்றதுனால தான் வழக்குகள் தொடர்றீங்க. அதில் எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா இந்த பேனர்கள் வைக்கிறதுனால வந்து வாகன நெரிசல் ஏற்படுது அப்படின்ற விஷயங்களை முன்வைத்து தான் நீங்கள் வந்து வழக்குகளை தொடர்றீங்க. இருந்தாலும் கூட இந்த ஒரு பேனர்கள் விஷயமாகட்டும் அல்ல இந்த வேகத்தடை விஷயமாகட்டும் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து traffic ramasamy வந்து வழக்கு தொடர்றது அது ஒரு விஷயமா இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து போராட்டம் மறியல் இந்த மாதிரி செய்கிறதுனால வந்து அங்கேயே ஒரு டிராஃபிக் ஏற்பட தானே செய்யுது.
இப்போ CASE போடுங்கல்ல, நான் வேணான்றேன்.
சமூக ஆர்வலராக அந்த போராட்டங்களை ப பண்ண முடியாதா? அரசியல்வாதியாக மாறியா மாறினா மட்டும்தான் அந்த விஷயங்கள் நம்ம பண்ண முடியுமா?
நல்லது பண்ண முடியும்னு இறங்கினேன். மக்கள் போடணும்னு தெரியும் எனக்கு, தெரியாத ஒன்றும் இல்லை, தெரிஞ்சு தான் இருந்தேன்.
இந்த மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சியை வந்து இப்படி பேசுறது ஒரு நாகரிகமான முறையாக இருக்குமா?
என்ன நாகரிகம், நீ நாகரிகமாக பண்ணுறியா?
போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வு வந்து சென்னையில் மட்டுமே ஏற்படுத்தினா போதுமா? ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மூ திறப்பதற்கான அனுமதியை வந்து உயர்நீதிமன்றம் மறுத்து விட்டாங்க.
ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் இந்த தொழிலை விட்டு விட்டு மாற்றுத் தொழில் செய்ய ஆரம்பித்து.